வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று சற்று காலதாமதமாகத்தான் என்னுடைய காணொலிகளை பதிவு செய்யக்கூடிய ஒரு களம் ஏற்பட்டது. காரணம், இங்கு வேலை பளுவின் காரணம் ஒன்று, வேறு சில விடயங்களை நோக்கி பயணித்து கொண்டிருந்த காரணத்தினால் குறிப்பிட்ட நேரத்திலே காணொலிகளை பதிவு செய்து வெளியிட முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. தற்பொழுது இலங்கையிலே இருக்கக்கூடிய அந்த சிங்கள தலைவர்களுக்கு பெருஞ்சிக்கல் போல தான் இருக்கின்றன. 2-3 நாட்களுக்கு முன்பாக ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்திய செய்திகள் பரபரப்பானது. இப்பொழுது கோத்தபய ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு செய்திகள் பரபரப்பை கூட்டுகின்றன. இந்த இரண்டு தலைவர்களும் என்ன விடயத்தில் சிக்கிக் கொண்டார்கள் என்கின்ற கேள்விக்குள் நாம் போகின்ற பொழுது, ரணில் விக்ரமசிங்கேயை மையப்படுத்தி பேசுகின்ற கருப்பொருள் எதுவாக இருக்கிறது என்றால், ஒரு சித்திரவதை கூடம். இந்த சித்திரவதை கூடத்தில் என்னென்ன விடயங்கள் நடந்தது என்பதை குறித்து நான் PEPPER AND SALT என்கின்ற அந்த வலையொலியில் ஒரு காணொலியை வெளியிட்டிருக்கின்றேன். ஏறக்குறைய ஒரு ஹிட்லர் எப்படி தன்னுடைய காட்டுமிராண்டித்தனத்தை காட்டியிருந்தானோ அதுபோன்ற ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை தான் ரணில் விக்ரமசிங்கே காட்டியிருக்கிறார் என்பதுதான் பதிவு. அந்த சித்திரவதை கூடத்தில் என்னென்ன அநியாயங்கள் நடந்தது, என்னென்ன அட்டூழியங்கள் நடந்தது, என்னென்ன கொடுமைகள் நடந்தது என்பதை குறித்தெல்லாம் நாம் அறிகின்ற பொழுது மனது பதைபதைக்கின்றது. மக்கள் தங்களை மீட்க வேண்டும், தங்களை காக்கப்பட வேண்டும், தங்களுடைய வாழ்வியல் இந்த மண்ணில் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில்தான் தங்களை ஆள்பவர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஆனால் எப்பொழுதுமே ஆள்பவர்கள் மக்களை ஏமாற்றுகின்ற குள்ளநரிகளாகத்தான் இருக்கிறார்கள் என்பதை விட கொடுங்கோலர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் வருத்தமான பதிவு. இன்று அந்த ஒரு கொடுங்கோலராகத்தான் நாம் ரணில் விக்ரமசிங்கேயை பார்க்க முடிகின்றது. எவ்வளவு அநியாயங்களை செய்திருக்கின்றார், எவ்வளவு கொடுமைகளை செய்திருக்கின்றார். இரத்தங்கள் சிதறடிக்கப்பட்டிருக்கின்றன, சதைகள் பேர்த்தெடுக்கப்பட்டிருக்கின்றன, கதறல்கள் வெளியே கேட்கக்கூடாது என்பதற்காகவே கதவுகள் மூடப்பட்டு சித்திரவதைகள் அரங்கேறி இருக்கின்றது. எதிர்த்தவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்பதை விட அப்பாவியாக இருந்தவர்களும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள் என்கின்ற செய்திகளைத்தான் பல ஊடகங்கள் தந்து கொண்டு இருக்கின்றன. இதில் எது உண்மை எது பொய் என்பது ஆராய்ச்சிக்குள் செல்லக்கூடிய விடயமாக இருந்தால் கூட, ரணில் என்கின்ற அந்த மனிதன் பிழையானவர் என்பது மட்டும் இப்பொழுது அழுத்தமான ஒரு பதிவாக மாறியிருக்கின்றது.
ரணிலை மையப்படுத்திய விசாரணை களங்கள், ரணில் மீது வழக்கு தொடுப்பதற்கான களங்கள், குற்றவாளி கூண்டிலே ரணில் நிற்கக்கூடிய சூழல் ஏற்படும் என்கின்ற விடயங்கள் எல்லாமே இப்பொழுது பரபரப்பை கூட்டியிருக்கின்றன. பிரதான ஊடகங்கள் அதனை மையப்படுத்திய செய்திகளுக்கு முதன்மை கொடுத்து ரணிலின் முகத்திரையை கொஞ்சம் கொஞ்சமாக கிழித்து கொண்டு இருக்கின்றன. ரணில் கட்சியை சார்ந்தவர்கள் எப்பொழுதும் போல அவர்கள் தங்களுடைய ஆதரவை ரணிலுக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். திட்டமிட்டு ரணில் மீது திணிக்கப்பட்ட விடயம் என்கின்ற கருத்துகளும் எடுத்து வைக்கப்படுகின்றது. இந்த சூழலில் இந்திய பிரதமருக்கும் ரணிலுக்கும் இடையே ஒரு மெல்லிய பிளவு ஏற்பட்டிருக்கிறது என்கின்ற செய்திகள் கூட வருகின்றன. இது கூட எந்த அளவிற்கு உண்மை என்று நமக்கு தெரியாது. ஆனால் திட்டமிட்டு இந்திய பிரதமருக்கும் ரணிலுக்கும் இடையே ஒரு பிளவை உருவாக்கக்கூடிய அரசியல் களங்கள் உருவாகி இருக்கிறது என்பதை நாம் இங்கு அழுத்தமாக பதிவிட வேண்டியதாக இருக்கிறது. ரணில் இதுபோன்ற நிலைப்பாட்டில் பயணித்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது கோத்தபய ராஜபக்சேவை மையப்படுத்திய ஒரு வழக்கு. இரண்டு பேர் மக்களுக்கான பணிகளை கையில் எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடியவர்கள். அவர்களை பொறுத்தமட்டில் சமூகம் சார்ந்த செயல்பாடுகள் நாம் உயிராக கொள்ள வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டை கொண்டவர்கள். அவர்களுடைய அந்த பயணத்திலே ரணில் விக்ரமசிங்கே எப்படி அந்த சித்திரவதை கூடத்தை கையில் எடுத்துக்கொண்டு மக்களை அழித்தாரோ அதுபோன்று கோத்தபய ராஜபக்சே வகையறாக்களும் இந்த இருவரையும் அழிக்கக்கூடிய களங்களை எடுத்தார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி செய்தி பரவலாகவே பேசப்பட்டது. இது சார்ந்த வழக்குகள் நீதிமன்றத்திற்கு சென்றன. நீதிமன்றத்தில் ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு ஆதரவான களங்கள் எடுத்து வைக்கப்பட்ட நிகழ்வில் கோத்தபய ராஜபக்சே போன்றவர்கள் இதில் எல்லளவும் சம்பந்தமில்லை என்கின்ற தோற்றம் உருவாக்கப்பட்டது. இந்த சூழலில்தான் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சார்ந்தவர்கள் மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்கின்றார்கள். எங்கள் குழந்தைகளுக்கு அல்லது என்னுடைய கணவனுக்கு, என்னுடைய சகோதரனுக்கு ஏற்பட்ட இந்த இழிவு நிலைக்கு அல்லது அவர்களுடைய அந்த கொடூரத்திற்கு யார் காரணமோ அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற கருத்துகளோடு அவர்கள் மேல்முறையீட்டிற்காக காத்திருக்கிறார்கள். இப்பொழுது நீதிமன்றம் ஒரு அதிரடி தகவலை எடுத்து வைத்திருக்கின்றது. இந்த வழக்கில் கோத்தபய ராஜபக்சேவை விசாரணைக்கு எடுக்க வேண்டும், அப்பொழுது அவர் பாதுகாப்பு செயலாளராக இருந்தார் என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய ஒரு தகவலை அது உறுதிப்படுத்தியிருக்கிறது என்கின்ற செய்திகள் வருகின்றன.
இது இப்பொழுது அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றன. லலித் குகன் என்கின்ற இரண்டு சமூக செயற்பாட்டாளர்களை அழித்த கொடூரத்தின் வரிச்சுவடுகளை கையில் ஏந்தி கொண்டு பயணிக்கக்கூடிய கோத்தபய ராஜபக்சேயின் பின்புலம் என்ன என்பதை குறித்து நாம் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. கோத்தபய ராஜபக்சே 2009ஆம் ஆண்டு பாதுகாப்பு செயலாளராக இருந்த அந்த வேளையில்தான் பல நாடுகள் சொன்னன, தமிழ் மக்கள் நீங்கள் அளிக்கக்கூடிய விடயங்கள் ஏற்புடையதல்ல, தமிழ் மக்கள் மீது உங்களால் திணிக்கப்படுகின்ற இந்த வன்முறைகள், வெறியாட்டம், இந்த இனப்படுகொலை ஏற்கப்படுவதல்ல, உடனடியாக நீங்கள் இதற்கு முடிவு கட்ட வேண்டும் என்கின்ற நெருக்கடிகள் பல நாடுகளிடம் இருந்து கொடுக்கப்பட்டது. ஆனால் பச்சிளம் குழந்தைகளிலிருந்து வயதானவர்கள் வரை துடிதுடித்து இறக்க வேண்டும் என்பதற்காக ரசாயன குண்டுகளை தமிழர்கள் மீது வீசியதில் கோத்தபய ராஜபக்சேவிற்கு முதலிடம் உண்டு என்பது அப்பொழுது பதிவான செய்தி. இதை பல ஊடகங்கள் அந்த காலகட்டங்களில் எடுத்து வைத்திருந்தது என்பதும் அறியக்கூடிய ஒரு செய்தி. அதன் பின்பு தமிழ்ச் சொந்தங்கள் காணாமல் ஆக்கப்பட்டார்கள். இந்த காணாமல் ஆக்கப்பட்ட தமிழ்ச் சொந்தங்களை மையப்படுத்தி பல விடயங்கள் பேசப்பட்டதுண்டு. அவர்கள் இங்கிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா, அங்கிருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறதா என்கின்ற கேள்விகள் எல்லாம் முதன்மை களத்தை நோக்கி சென்றது. அப்பொழுது ஒரு அதிர்வு செய்தியும் வந்தது. ஒரு குறிப்பிட்ட ஆப்பிரிக்க நாட்டிலே கோத்தபய ராஜபக்சேவுக்கும் மஹிந்த ராஜபக்சேவிற்கும் தொழிற்சாலைகள் பெருவாரியாக அமைக்கப்பட்டிருக்கிறது என்றும், அந்த தொழிற்சாலையில் வேலை செய்வதற்கு அடிமைகளாக தமிழ்ச் சொந்தங்கள் கொண்டு செல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற ஒரு அதிர்ச்சி செய்தியும் சில ஊடகங்களில் எடுத்து வைக்கப்பட்டு, இதுவும் உண்மையா பொய்யா என்கின்ற ஆதாரங்கள் இதுவரை இல்லை. ஆனால் இது நடந்திருக்குமோ என்கின்ற ஐயப்பாடு எல்லோர் மனதிலுமே இருந்தன. எனவே அந்த அதிர்வலைகள் மக்கள் மத்தியிலே இன்றும் பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் கோத்தபய ராஜபக்சே ஒரு காட்டுமிராண்டித்தனத்தை அரங்கேற்றிய நிகழ்வுக்கு நீதிமன்றம் அழைப்பாணையை அனுப்பியிருக்கிறது. இது எந்த கோணத்தில் போய் முடியப் போகிறது? காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.